ஹலோ மக்களே, welcome to Telly Talks. S Akshaya சிஸ்டருக்கு surgery start பண்ணிட்டாங்க. நாளைக்கு ஏர்லி மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் முடியும் அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும் அப்படின்ற நம்பிக்கை எனக்குமே இருக்குது. நானும் ப்ரே பண்ணிட்டு தான் இருக்கேன், நீங்களும் ப்ரே பண்ணுங்க. அண்ட் இன்னும் எயிட் மினிட்ஸில் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்குது எஸ்எஸ் மியூசிக் ஃபேன்ஸ் மீட்டோடைய first episode, the most awaited இன்டர்வியூன்னு கூட சொல்லலாம். Because எல்லாருடைய ப்ரெசன்ஸும் இருந்துச்சு, நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஈவன் தம்ப்நெயிலே வேற லெவலில் இருக்குது. வெண்ணிலாவை தாத்தா பாட்டி பார்த்துப்பாங்க, நம்ம தனி கொடுத்துறோம் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன் ஃபியூச்சரில், அதாவது அப்கமிங்கில் வந்து பார்க்கும்போது இப்போ இருக்க எபிசோட எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நிஜமாவே தாத்தா பாட்டி தான் வெண்ணிலாவை தனியாக அந்த வீட்டில் வச்சு பார்த்துப்பாங்க போல. விஜய் வந்து நம்ம காவேரி இருக்காங்க இல்லையா, அவங்க கூடவே போயிடுவாங்க. மேபி நான் அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்களா இல்லை பக்கத்துலேயே வேற ஏதாவது வீடு பார்த்துக்கிட்டு போறாரான்னு தெரியல. பட் எபிசோட்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் தோணுது. ஸோ ஷார்ப்பாக ஃபோர் ஓ கிளாக் வந்து ப்ரிமையர் பண்ணுறாங்க எஸ்எஸ் மியூசிக் யூடியூப் சேனலில். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுக்குமே வந்து நிறைய அப்டேட்ஸ்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைக்கும். அண்ட் நிறைய பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ், ப்ரொபோசல், அப்புறம் அவங்கள ஹோல்ட் பண்ணி ஒரு மாதிரி புஷ்அப் மாதிரி பண்ணதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் பார்ட் ஒன்ல எதெல்லாம் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றது தெரியல, எத்தனை பார்ட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் எனிவேஸ் இன்னைக்கே ஃபர்ஸ்ட் எபிசோட ரிலீஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு தெரிஞ்ச அந்த ப்ரொபோசல் எபிசோட்லாம் வந்து ஃபெப் ஃபோர்டீன் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.